வணக்கம், ஊரோடி தமிழன். இன்றைக்கு உங்களை உயரத்திலிருந்து சந்திக்கின்றேன். இன்று பிராங்க்பர்ட்டிலிருந்து டோஹா வரை உங்களை உயரத்திலேயே அழைத்து செல்லப் போகின்றேன். அருமையான காட்சிகள் உங்களுக்காக காத்திருக்கின்றது. காணொளியை பார்த்து மகிழுங்கள். இப்பொழுது விமானம் பிராங்க்பர்ட்டிலிருந்து புறப்பட்டு ஒரு 3000 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து நான் உங்களுக்கு காட்சிகளை தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது விமானம் கிழக்கு நோக்கி பறந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் சிறிது நேரத்தில் இது ஒஸ்ட்ரியா பக்கத்தில் போய்கொண்டிருக்கின்றது. ஒஸ்ட்ரியாவுக்கு கீழாக நேராக இத்தாலி பக்கம் வரும். அப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். கீழே இப்பொழுது பார்த்தீங்களா இருந்தால் நிலங்கள் எல்லாம் மிகவும் உயரத்தில், இப்பொழுது 4000 அடி உயரத்திலே விமானம் பறந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு மேலாக சென்று கொண்டிருக்கும் பொழுது இந்த காட்சிகள் கொஞ்சம் உங்களுக்கு தெளிவில்லாமல் இருக்கும். அதை நினைக்க குறை சொல்லாதீர்கள். உயரத்திலிருந்து எடுக்கிற காட்சிகள் அப்படித்தான் இருக்கும். இப்பொழுது இத்தாலி பகுதியாலே போய்கொண்டிருக்கின்றது விமானம். விமானத்தின் பாதை, எல்லா விமானங்களுக்கும் ஒரு பாதை இருக்கும். அந்த பாதையால் தான் அது சென்று கொண்டிருக்கும். விமானம் மேலே பறந்து கொண்டிருக்கும் போது முகில்களுக்கு மேலாக வரும் பொழுது இப்படியாக அருமையான கண்ணுக்கு ரம்மியமான காட்சிகள் உங்களுக்கு தெரியும். பாருங்கள், சொர்க்கலோகத்தை காட்டுவார்கள் அல்லவா சினிமா படங்களை, அதே மாதிரி இருக்கும். விமானத்தில் இருக்கும் ஜன்னல் வந்து ஒரு சிறிய ஜன்னல், அதற்குள்ளால் எடுப்பது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி இருந்தும் உங்களுக்காக நான் காட்சிப்படுத்துகின்றேன். பார்த்தீங்கன்னா தெரியும். மிகவும் பாருங்கள், பஞ்சு போல இந்த முகில்கள் எல்லாம் தெரியுது. இந்த முகில்களுக்கு இடையால நிலங்கள் தெரிகின்றது. நிலங்களை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த நிலத்திலே உள்ள வீடுகள் எல்லாம் சின்ன சின்னதாக தெரிகின்றது. இப்பொழுது நாங்கள் 22,000 அடி உயரத்திலே பறந்து கொண்டிருக்கின்றது விமானம்.
அந்த விமானம் முகில் கூட்டங்களுக்கு மேலாக செல்லுகின்றது பாருங்கள். இறங்கி அந்த முகில் கூட்டத்துக்கு மேலாக நடக்க வேணும் போல இருக்கிறது. விமானத்தின் உள்பகுதிக்கு போய் காண்பிக்கின்றேன் பாருங்கள். எல்லோரும் அமர்ந்திருக்கின்றோம். பிரயாணிகள் எல்லாரும் விமானத்திலே பறந்து கொண்டிருக்கின்றோம். எல்லாரும் அமைதியாக இதோ பாருங்கள். இப்போ 12,054 அடி உயரத்திலே பறந்து கொண்டிருக்கின்றோம். விமானத்துக்குள்ளே நாங்கள் அமர்ந்திருந்து கொண்டு இந்த இடத்தை நாங்கள் இப்பொழுது உங்களுக்கு காண்பிக்கின்ற விமானத்தின் உட்பகுதியை. என்னுடைய குடும்பத்தோடு தான் நாங்கள் பிரயாணம் செய்து கொண்டிருக்கின்றோம். எல்லாரும் இருக்கின்றோம். இப்பொழுது என்னை இந்த விமானத்திலே பணியாற்றுகிற ஒருவர் வந்து என்னோடு பேசிவிட்டு சென்றார். அவர் தன்னுடைய முகத்தையும் எங்களுடைய காணொளியிலே காண்பித்தார். இப்பொழுது அவர் என்னோடு கை அசைத்து செல்லுகிறார். விமானத்தின் வெளிப்பகுதி சந்திரன் உதித்து விட்டது. சந்திரனை பாருங்கள். அந்த இறகுக்கு மேலாக நான் அதை சிறிது காணொளி எடுத்திருக்கின்றேன். இப்பொழுது திரும்பவும் உள்பகுதியை கொஞ்சம் காண்பிக்கின்றேன் பாருங்கள். விமானத்தின் உள்பகுதி இப்பொழுது 12,054 அடி உயரத்திலே சென்று கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது டோஹாவை நெருங்கி கொண்டிருக்கின்றது விமானம். அந்த திரையிலே காண்பிக்கின்றது பிராங்க்ஃபர்ட்டிலிருந்து டோஹா. அந்த நேராகத்தான் காண்பிப்பார்கள் என்றாலும் இந்த விமானத்துக்கென்று ஒரு பாதை இருக்கும். அந்த பாதையினூடாகத்தான் விமானம் சென்று கொண்டிருக்கும். இந்த இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் அந்த சந்திரன் இந்த இறக்கைக்கு கீழாக ஒவ்வொரு விமானங்களுக்கும் ஒவ்வொரு பாதைகள் கொடுத்திருப்பார்கள். அந்த பாதைகளில் தான் செல்ல வேண்டும் என்றது. இப்பொழுது டோஹா டோஹாவுக்கு உள்ளிறங்கி விட்டோம். பாருங்கள், டோஹா பட்டினத்திலே உள்ள அந்த விளக்குகள் வெளிச்சங்கள் எல்லாம் இந்த மாதிரி மிகவும் அழகாக இருக்கின்றது. இப்பொழுது இன்னும் சிறிது நேரத்தில் லேண்ட் பண்ண போகின்றது விமானம். விமானம் லேண்ட் பண்ணும் பொழுது பாருங்கள், மிகவும் அழகாக இருக்கும். ஆனால் இரவு நேரம் என்றபடியால் கொஞ்சம் காணொளி வந்து தெளிவில்லாமல் இருக்கின்றது. இப்படியாக மிகவும் விமான பிரயாணம் மிகவும் சந்தோஷமாக இருக்கும், மிகவும் ரம்மியமாகவும் இருக்கும். விமான பாருங்கள், இப்பொழுது கீழே நிலத்தை கீழாக வந்துவிட்டது. இப்பொழுது தரையை தொட்டு விட்டது, தரையில் இறங்கிவிட்டது. பாருங்கள், தரையிலே இறங்கிவிட்டது விமானம். தரையில் இறங்கி இப்போ தரையை தொட்டு விட்டது.
இது நாங்கள் அடுத்த விமானம் எடுப்பதற்காக காத்திருந்தது. விமான நிலையத்தில் காத்திருக்கின்றோம். காத்திருக்கும் போது எடுத்த காணொளி தான் இது. இந்த பிரயாணம் இத்தோடு நான் உங்களுக்கு முடித்துக் கொள்ளுகின்றேன். அடுத்த பிரயாணத்தில் உங்களோடு தொடர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் இப்படி தட்டி பார்த்தால் நல்ல மெத்த மாதிரி இருக்கும், பஞ்சு மாதிரி. இப்போ எடுக்கலாம்.